இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறமா வந்து இது ஏதாவது மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது தெரியுதா சார்?
இது மாற்றம் செய்வாங்களான்னு தெரியல. பட் இனிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப சிவியரா இருந்துச்சு. எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, 21 செப்டம்பர்ல இம்மீடியட்டான எஃபெக்ட் வரும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஹோல்டருக்கு எல்லாருக்குமே இது எஃபெக்டிவ். திரும்பி போனவங்க திரும்பி என்டர் பண்ணாலும் எஃபெக்டிவ். வருஷத்துக்கு 88 லட்ச ரூபா, அதாவது $100,000, ஒன் டைம் கிடையாது, இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதையே வந்து ஒரு 24 ஹவர்ஸ்ல மிகப்பெரிய அளவில் சிம்பிளிஃபை பண்ணி இப்போ இது ஒன் டைம், அதுவும் ஒன்லி ஃபார் ஃபியூச்சர் H1 visas மாத்திரம்தான் அப்படின்ற மாதிரி குறைச்சிருக்காங்க. அதுவே வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த 24 மணி நேரத்துல வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய பெரும் கம்பெனிகள் வந்து அவங்கள லாபி பண்ணியிருப்பாங்க. ட்ரம்ப்பும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் லாபி பண்ணியிருப்பாங்க. இதனால வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அதை திருப்பியும் அது கொஞ்சம் டைல்யூட் பண்ணிட்டாங்க. ஸோ பட் ஆனால் இதை வந்து திருப்பியும் டைல்யூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல, பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக ட்ரம்ப் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த ஒன் ஆஃப் the தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இது இந்த மாதிரி H1Bல இருந்து நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க, அது வந்து அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை வந்து மற்ற நாட்டினர் எடுத்துட்டு போயிடுறாங்க, அதை நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாரு. ஸோ அதனுடைய அவங்க ஹானர் பண்ணி ஆகணும். அவர் என்ன தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரோ அதை வந்து மக்களுக்கு நிறைவேற்றி ஆகணும், அமெரிக்க மக்களுக்கு. அதனால அவர் அது பண்ணுவாங்க. அதனால இது கண்டிப்பா விட்ரா பண்ண மாட்டாங்கன்னு தோணுது.